வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஈழத்தமிழர்கள் கையாளும் முகநூல், வாட்ஸ்அப், டிக்டாக் போன்ற சமூக ஊடக பரப்புகளில் அடித்துவிடும் தன்மை ஒன்று அதிகரித்து வருவதற்கு உதாரணங்கள் பெருகி வருகின்றன. அந்த வகையில் வெளிவந்த ஒரு அடித்துவிடலாக நல்லூர் கந்தன் ஆலய திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் சேவையில் ஈடுபடும் ஒரு விமானத்துக்கு தற்போது சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம், அதாவது யாழ்ப்பாண நகரம் என பெயர் பொறிக்கப்பட்டதான ஒரு புதிய தகவல் சுற்றி சுழல்கிறது. நல்லூர் ஆலய திருவிழாவை முன்னிட்டு இந்த பெயர் பொறிப்பு மேற்கொள்ளப்பட்டதான செய்தி இன்று காலை ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரிய தனது நல்லூர் வழிபாட்டை செய்து திரும்ப முன்னர் வெளிவந்த ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆனால் சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் என்ற பெயருடன் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் இந்த ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்டி ரக குத்தகை விமானம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் பறப்பது ஒரு பழைய விடயம். ஆனால் யாரோ ஒரு சோசியல் மீடியா புண்ணியவான் இதனை நல்லூர் திருவிழாவுடன் முடிச்சு போட்டதால் அது முகநூலில் சுற்றி சுழல்கிறது. அரைத்தூட்டிலே கல்யாணம், அதிலும் கொஞ்சம் வான வேடிக்கை என்பது போல ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தை பொறுத்தவரை பெரு நட்டத்தில் அந்த நிறுவனம் இயங்கி வருகின்றது. அதற்கு சொந்தமாக எந்த விமானங்களும் இல்லை. அவ்வாறாக சொந்தமான விமானங்களை வாங்க அந்த நிறுவனத்திடம் பணமும் இல்லை. இதனால் தான் அனைத்து விமானங்களையும் அது குத்தகைக்கு எடுத்து இயக்கி வருகின்றது. அவ்வாறாக குத்தகைக்கு எடுக்கப்பட்டு புதிய வர்ணம் அடிக்கப்பட்ட ஒரு விமானத்துக்குத்தான் இலங்கையின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நகரங்களின் பெயர்களை சூட்டும் ஒரு அடிப்படையில் சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் என்ற பெயரும் சூட்டப்பட்டது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானங்களுக்கு இவ்வாறு நகரங்களின் பெயர்கள் சூட்டப்படுவது ஒரு புதுமையான விடயமல்ல. அந்த வகையில் அதன் விமானங்கள் யாழ்ப்பாண நகரம் என்ற பெயரில் மட்டுமல்ல, அனுராதபுரம், கல்யாணிபுரம் எனப்படும் களனி, கொழம்பத்தோட்டை எனப்படும் கொழும்பு, செங்கடலபுரம் எனப்படும் கண்டி, ஹஸ்தி சைலபுரம் எனப்படும் குருநாகல் ஆகியவற்றின் பெயர்களையும் அந்த நகரங்களின் பழைய பெயர்களையும் சூட்டி பறந்து வரும் நிலையில் தான் இந்த சிட்டி ஆஃப் யாழ்ப்பாணம் என்ற பெயர் தற்போது புதியதாக சூட்டப்பட்டதான தோற்றப்பாட்டுடன் முகநூல்களில் செய்திகளாக வருகின்றன. அது குறிப்பாக நல்லூர் திருவிழாவுடன் இந்த செய்திக்கு ஒரு முடிச்சும் போடப்பட்டுள்ளது.
ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை அவர்களின் சமூக வலைத்தளத்தின் பேசுபொருளும் குண்டுச்சட்டிக்குள் குதிரையோடும் மல்லின இலக்கில் கவலைக்குரிய வகையில் தீவிரமாக வருவது அவதானிக்கத்தக்க ஒரு விடயம். அவ்வாறான அவதானிப்பில் இதுவும் ஒரு உதாரணமாக சேர்ந்திருக்கின்றது. அவ்வளவுதான். chemmani புதைகுழி விடயத்தில் கூட செயற்கை நுண்ணறிவு சித்தரிப்புகளுடன் ஆரம்பத்தில் சகட்டமேனிக்கு கற்பனை நிழல் படங்கள் வெளிவந்ததால் தான் எதிர்வரும் ஐந்தாம் தேதி அங்கு மீட்கப்பட்டு காட்சிப்படுத்தப்படும், இல்லையென்றால் பொதுமக்கள் அடையாளம் காண்பதற்காக அனுமதிக்கப்படும் ஐம்பத்தி நான்கு தடய பொருட்களை பொதுமக்கள் பார்வையிடும் போது அவற்றை யாரும் கைத்தொலைபேசிகளில் படம் பிடித்துக் கொள்ள முடியாது என்ற அறிவுறுத்தலை கூட தற்போது நீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. chemmani மனித புதைகுழி தற்போது அனைத்துலக ரீதியில் பலமான ஒரு அதிர்வை ஏற்படுத்த ஆரம்பித்து விட்டதால் இலங்கை விடயங்களில் அரிதான எதிர்வினையை வெளிப்படுத்தும் பிரான்ஸ் போன்ற நாடுகளின் மைய அரசியல் தளங்கூட இப்போது chemmani விடயத்தில் நகர்வதை காண முடிகின்றது. செம்மணிக்கு சுயாதீனமான அனைத்துலக விசாரணை தேவை என பிரான்சின் முக்கிய கட்சியான லா பிரான்ஸ் இன்சுமைஸ் உட்பட்ட கட்சிகள் ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்ட விடயம் நீங்கள் அறியக்கூடிய ஒரு விடயம். பிரெஞ்சு நாடாளுமன்றத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒரு குழு இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது. ஆனால் இந்த செய்தியை கூட முறையாக சமூக ஊடக பரப்புக்கு செல்ல விடாமல் சொந்த செலவில் சூனியம் வைப்பது போல சமூக ஊடக பயனாளிகள் சிலர் இந்த செய்தியுடன் கூடவே chemmani குறித்த போலியான வரைகலைகளை, அதாவது கிராபிக்ஸை வெளியிட்டதால் முன்னாள் ட்விட்டரும் இந்நாள் எக்ஸ் தளமும் இந்த செய்தியையே தனது தளத்திலிருந்து நீக்கி இருக்கிறது. இதனால் பிரெஞ்சு பிரெஞ்சு கட்சிகள் செம்மணிக்கு சுயாதீனமான ஒரு விசாரணை கோரிய அந்த உண்மை செய்தி இந்த வரைகலை இணைக்கப்பட்டதால் அந்த செய்தியே எக்ஸ் பதிவிலிருந்து நீக்கப்பட்டது. சமூக வலைத்தளங்களில் உள்ள ஆர்வ கோளாறு தமிழர்களால் இவ்வாறான எதிர்மறை நகர்வுகள் வந்தாலும் சுற்றி சுற்றி நாடாளுமன்றங்களில் முழங்கும் தமிழ் அரசியல்வாதிகளின் புளித்து போன உரைகளை மையப்படுத்தி சமூக ஊடக பரப்பு இயங்கிக் கொண்டாலும் chemmani புதைகுழிகளின் நீதிகோரல் அனைத்துலக ரீதியில் அதிர்வது யதார்த்தமான ஒரு விடயம். அந்த வகையில் இப்போது chemmani தொடர்பாக அனைத்துலக விசாரணை ஒன்று இடம்பெற்றால் சிறையில் உள்ள தனது கணவர் சாட்சி வழங்குவார் என செம்மணியில் சூரியக்கதிர் இராணுவ நடவடிக்கைக்கு பின்னர் இடம்பெற்ற கிருஷாந்தி என்ற பதிமூணு வயது மாணவி மற்றும் அவரது அன்னை உட்பட்டவர்கள் மீதான குரூர படுகொலையில் சிக்கி சிறை தண்டனை பெற்று தற்போது சிறையில் உள்ள ஸ்ரீலங்கா படைத்துறையின் முன்னாள் லான்ஸ் கோப்ரலான சோமரட்ன ராஜபக்ஷவின் மனைவி ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் Anura Kumara Dissanayake வுக்கு ஒரு கடிதம் எழுதியமை ஒரு முக்கியமான விடயமாக வந்துள்ளது.
chemmani புதைகுழியில் தற்போது நூற்று இருபதுக்கும் மேற்பட்ட மாந்தர்களின் எச்சங்கள் வெளியான நிலையில் அந்த பகுதியை சுற்றியுள்ள இடங்களிலிருந்து காணாமலாக்கப்பட்ட தமிழ் மக்களுக்குரிய விடைகளை அறிவதற்கு கிருஷாந்தி வழக்கில் சிக்கியவர்கள் மீண்டும் விசாரணை செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக வெளிப்படும் நிலையில்தான் சோமரட்னவின் மனைவி அனுரகுமாரவுக்கு எழுதிய கடிதத்தில் இந்த பரபரப்பான விடயம் சுட்டிக்காட்டப்படுகிறது. சோமரட்ன ராஜபக்சவின் மனைவி இந்த கடிதத்தை ஏ கே டி ஆருக்கு எழுதியமை ஒரு முக்கியமான நகர்வாக நோக்கப்படுகின்றது. இந்த கடிதத்தில் தனது கணவர் வழங்கக்கூடிய புதிய சாட்சியத்தில் பல உயரதிகாரிகள் சிக்கிக் கொள்வார்கள் எனவும் அவர்களின் உத்தரவுப்படியே தனது கணவர் போன்ற கீழ்நிலை அதிகாரிகள் செயற்பட்ட போதிலும் கீழ்நிலை அதிகாரிகள் தான் இவ்வாறான குற்றங்களில் அகப்பட்டுக் கொண்டார்கள். ஆனால் அவ்வாறான குற்றங்களுக்கு உத்தரவிட்ட உயர் அதிகாரிகள் தப்பித்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இப்போது செம்மணியின் அகழ்வுகளும் இந்த கடிதத்தின் மூலம் ஏதோ ஒரு வகையில் சோமரட்ன ராஜபக்ஷ உட்பட்டவர்கள் மீதான உற்றுநோக்கலை ஏற்படுத்துவதால் இவ்வாறான கைதிகள் சிறையில் தற்கொலை செய்து கொண்டு மரணித்தார்கள் என்பது போன்ற செய்திகள் எதிர்காலத்தில் வரும் சாத்தியப்பாடுகளை இல்லாமல் ஆக்க வேண்டிய பொறுப்பு அனுர அரசாங்கத்தை சார்ந்தது. ஏனென்றால் சாட்சியங்களை அழி விடயங்களில் ஸ்ரீலங்காவின் கடந்த கால அரசாங்கங்கள் எவ்வாறு தந்திரோபாயமாக நகர்ந்து கொண்டன என்பது ஏற்கனவே பகிரங்கப்பட்ட ஒரு விடயம். chemmani தொடர்பான சாட்சியத்தை வழங்க தயார் என சோமரத்ன ராஜபக்ச தரப்பில் குறிப்பிடப்படுவதால் அவருக்குரிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி செம்மணியில் குரூரமாக கொல்லப்பட்ட தமிழர்களுக்கு ஒரு முறையான நீதியை வழங்க வேண்டிய பொறுப்பு தற்போது ஏ கே டி ஆர் தரப்பை சார்ந்தது. அவ்வாறாயின் இலங்கையில் உள்ள மனித புதைகுழிகளில் ஆயிரக்கணக்கான தமது தோழர்களும் புதைந்து உள்ளதால் புதைகுழி குரூரங்கள் குறித்து தமக்கு தெரியும், புதைகுழிகள் குறித்து தமக்கு யாரும் சொல்ல தேவையில்லை என சொல்லி வரும் ஜேவிபி மேற்பார்த்த ஏ கே டி ஆர் தரப்பின் நிலைப்பாடும் உண்மையான ஒரு தார்மீக நிலைப்பாடாக அமையக்கூடும். சோமரட்ன ராஜபக்ஷ மேற்பார்த்து அவரது மனைவி ஏ கே டி ஆருக்கு எழுதிய கடிதத்தில் உள்ள விடயங்கள் புதியதனல் புதிய விடயங்கள் அல்ல, மாறாக ஸ்ரீலங்காவின் மனித உரிமை ஆணையகம் முன்னர் உருவாக்கிய விசாரணை குழுவில் தான் இந்த விடயங்கள் சாட்சியங்கள் முதலில் பகிரங்கப்படுத்தப்பட்டன. chemmani மற்றும் அரியாலையில் முன்னூறு முதல் நானூறுக்கும் மேற்பட்ட உடலங்கள் புதைக்கப்பட்டுள்ள இடங்களை தன்னால் காட்ட முடியும் என சோமரட்ன ராஜபக்ஷவும் அவருடன் சேர்த்து கிருஷாந்தியின் கொலை வழக்கில் சிக்கிய அவரது சகபாடிகளான Mudaliya Sena Jayasinghe, D M Jayathilaka, S A Perera மற்றும் குணசேகர பிரியதர்சன ஆகிய படைத்தரப்பைச் சேர்ந்த அனைவருமே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தனர். தற்போது மனித எச்சங்கள் மீட்கப்படும் இடத்தில் உளவு இயந்திர பெட்டிகளில் தமிழர்களின் உடலங்களை ஏற்றி வந்து அந்த பெட்டியை மேலே உயர்த்தி தேங்காய்களை கொட்டுவது போல உடலங்களை கொட்டி அவசர அவசரமாக புதைத்தோம் என இது தொடர்பான விசாரணைகளை என்ற வாக்குமூலங்களை வழங்கிய படைத்தரப்பு தன்னிடமே இதனை நேரடியாக குறிப்பிட்டதாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பான ஆணைக்குழுக்களில் முக்கிய பொறுப்பில் இருந்த எம் சி எம் இக்பால் அவர்களும் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் செய்தி வீச்சுக்கு இதனை தனது வாய்மொழி பதிவில் குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாணத்தில் தொண்ணூறாம் ஆண்டு முதல் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வரை இடம்பெற்ற வலிந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் தொடர்பாக வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டு அந்த வாக்குமூலங்கள் இரண்டாயிரத்தி மூன்று அக்டோபரில் தமது அறிக்கையிடலாக சந்திரிகா அரசாங்கத்திடம் வழங்கப்பட்ட போது அந்த அறிக்கையில் இந்த விடயங்கள் எல்லாம் இருப்பதாக இக்பால் கூறியிருக்கிறார். சிங்கள மக்கள் வாழும் பொத்துகர பகுதியில் இளைஞர் ஒருவர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஸ்ரீலங்காவின் முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகேதென்ன கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் தற்போது வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவருடன் சேர்த்து இன்னமும் மூன்று கடற்படை தளபதிகளுக்கு எதிரான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டதான செய்தி கசிவுகள் தற்போது வருகின்றன. குறித்த இளைஞர் காணாமலாக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்ற காலப்பகுதியில் கடற்படையின் புலனாய்வு பிரிவின் அதி பிரதானியாக நிஷாந்த உலுகேதென்ன செயற்பட்டாலும் அப்போது கடற்படை தளபதியாக இருந்தவர்கள் உட்பட அதற்கு பின்னரான கடற்படை தளபதிகளும் இந்த விடயத்தில் விசாரிக்கப்படுவதான செய்திகள் வருகின்றன. இவை Anura Kumara Dissanayake அரசாங்கம் தேர்தல் பரப்புரைகளில் சொல்லியது போன்ற சில காட்சிப்படுத்தல்களில் என்றென்றால் உறுதிப்படுத்தல்களை உறுதிப்படுத்திக் கொள்கின்றது. ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவர்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை துணைகள் அனுபவிக்கும் சிறப்பு சலுகைகளை வெட்டும் மசோதா இப்போது வெளியிடப்பட்டு அதன் மூலம் தமது அரசாங்கம் சரியான திசையில் செல்வதான ஒரு தோற்றப்பாட்டை Anurakumara அரசாங்கம் ஏற்படுத்த தலைப்பட்டாலும் தமிழர்களுக்கு வழங்கப்படும் நீதி அந்த தெரியான திசையை தார்மீக வழியில் உறுதிப்படுத்தக்கூடும். தொண்ணூறுகளின் மத்தியில் கைதடி சோதனை சாவடியில் தினசரி நாட்களில் தாம் காலை முதல் மாலை வரை சந்தேகத்தின் அடிப்படையில் தடுத்து வைக்கப்பட்ட தமிழர்களை மாலை வேளையில் அங்கு வரும் இராணுவ வாகனம் ஒன்று ஏற்றிச் செல்லும் எனவும் அதற்கு பின்னால் அவ்வாறாக ஏற்றிச் செல்லப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என தமக்கு தெரியாது எனவும் கிருஷாந்தி கொலை வழக்கில் சாட்சியம் வழங்கப்பட்ட நிலையில் chemmani புதைகுழியை சுற்றியுள்ள இடங்களிலிருந்து காணாமலாக்கப்பட்ட தமிழர்களுக்குரிய விடைகளை அறிய லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்சவின் மனைவி தனக்கு எழுதிய கடிதத்துக்கு எவ்வாறு ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் Anura Kumara Dissanayake எதிர்வரும் நாட்களில் பதிலை வழங்கப் போகின்றார் என்பதே இப்போதுள்ள முக்கியமான வினாவாகும். இவை இலங்கை குறித்த விடயங்கள். இறுதியாக பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டார். பிரித்தானியாவில் குடியேறிகள் மற்றும் ஏதிலி தஞ்ச கோரிக்கையாளர்களை மையப்படுத்திய ஆதரவு எதிர்ப்பு போராட்டங்களும் அதனை மையப்படுத்திய மோதல்களும் தீவிரமடைகின்றன. வடக்கு லண்டன் இஸ்லிங்டன் பகுதியில் ஏதிலி தஞ்ச கோரிக்கையாளர்கள் தங்க வைக்கப்பட்ட விடுதிக்கு வெளியே இடம்பெற்ற மோதல்களில் பல ஆர்ப்பாட்டக்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏதிலி தஞ்ச கோரிக்கையாளர்கள் குறித்த விடுதியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என குடியேறிகளுக்கு எதிரான தரப்பு போராட அகதிகள் வரவேற்கப்படுவதான கொட்டொலியுடன் எதிர்போராட்டமும் இடம்பெற்றதால் இரண்டு தரப்பினருமே மோதிக்கொண்டார்கள். இதனால் காவல்துறையினர் இந்த விடயத்தில் தலையிட்டு சிலரை கைது செய்திருக்கின்றார்கள். இதுவரை ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களில் ஆறு பேர் பொது ஒழுங்கின் கீழ் போராட்டங்களில் போலீஸ் காவல்துறையினர் விதித்த நிபந்தனைகளை மீறியமைக்காக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தற்போது பிரித்தானியா முழுவதும் புலம்பெயர்ந்தோர் எதிர்ப்பு உணர்வு அலைமோதி வரும் நிலையில் தலைநகர் லண்டனை மையப்படுத்தியும் ஆதரவு எதிர்ப்பு போராட்டங்களும் மோதல்களும் இடம்பெற்று வருகின்றன. தொழிற்கட்சியின் முன்னாள் தலைவரும் இலிங்சென் வடக்கு நாடாளுமன்ற உறுப்பினரான ஜெரமி கோர்பனின் ஆதரவுடன் ஆதரவான போராட்டங்கள் இடம்பெற்ற நிலையில்தான் இந்த மோதல்களும் கைதுகளும் இடம்பெற்றுள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் seithiveechu. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.